ಡಾಕ್ಟರ್ ತಾನಂ ಕುಮಾರಸ್ವಾಮಿ ಅವರ ವಿರಚಿತ ಸಾಮ್ರಾಟ ಚೋಳರ ಐತಿಹಾಸಿಕ ಆರು ಕಾದಂಬರಿಗಳು ಲೋಕಾರ್ಪಣೆಗೊಂಡವು ದಿನಾಂಕ ಜನವರಿ ಇಪ್ಪತ್ತರಡು ಎರಡ್ ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತೈದರಂದು ಬುಧವಾರ ಖ್ಯಾತ ಹಿರಿಯ ವಿಮರ್ಶಕರು ಹಾಗೂ ನಾಡೋಜ ಪ್ರೊಫೆಸರ್ ಬರಗೂರು ರಾಮಚಂದ್ರಪ್ಪ ಲೋಕಾರ್ಪಣೆಗೊಳಿಸಿದರು ಸೋಳರ ಐತಿಹಾಸಿಕ ಮಹತ್ವದ ಆರು ಕಾದಂಬರಿಗಳಾದ ಸುನಾಮಿ ಚಂಡಮಾರುತ ಜಲಪ್ರಳಯ ಬಡಬಾಗ್ನಿ ವೆಂಕಿಬುಗಿಲು ಶೋಳ ವಿಜಯ ಕೃತಿಗಳು ಬಿಡುಗಡೆಯಾದವು ಮೈಸೂರು ಕುಡಂಕು ಕನ್ನಡ ಅಧ್ಯಯನ ಸಂಸ್ಥೆ ಮಾಜಿ ನಿರ್ದೇಶಕರಾದ ಡಾಕ್ಟರ್ ಎಲ್ ಎಸ್ ಸುಧರಂ ಕರ್ನಾಟಕ ಲೇಖಕಿಯರ ಸಂಘದ ಅಧ್ಯಕ್ಷರಾದ ಡಾಕ್ಟರ್ ಎಚ್ಎಲ್ ಪುಷ್ಪ ಮದ್ರಾಸ್ ವಿಶ್ವವಿದ್ಯಾಲಯದ ಕನ್ನಡ ವಿಭಾಗ ಮುಖ್ಯಸ್ಥರಾದ ಪ್ರೊಫೆಸರ್ ತಮಿಳೆಲ್ವಿ हिमिया साहिता प्रतिष्ठान दा अध्यक्ष बैरमंगल रामेगौड़ लैंगिक अलसंख्यात सृजनशील लेखक डा रक्ष पद्मशाली शासन संशोधकृष्णमूर्ति लेखक माताजी गंगम कन्ड जगृति राज मंजुनाथ देव बेलूर दक्षिण तलूक कसापी अध्यक्ष प्रहलद समाज सेवक वैवि रेड्डि आनेकल तूकुजी अध्यक्ष टे विधा कविये कनकरत्न ಬೆಂಗಳೂರು ನಗರ ಜಿಲ್ಲಾ ಕಸಾಪ ಅಧ್ಯಕ್ಷರಾದ ಪ್ರಕಾಶ್ ಮೂರ್ತಿ ಯುವಕವಿ ಹಾಗೂ ಪತ್ರಕರ್ತ ಜೇನುಗೂರು ಮಹೇಶ್ ಹೋಗಿನಹಳ್ಳಿ ಹಾಜರಿದ್ದರು ಕೃತಿಗಳನ್ನು ಲೋಕಾರ್ಪಣೆಗೊಂಡ ಹಿರಿಯ ವಿಮರ್ಶಕರು ಹಾಗೂ ನಾಡೋಜ ಪ್ರೊಫೆಸರ್ ಬರಗೂರು ರಾಮಚಂದ್ರಪ್ಪ ಮಾತನಾಡುತ್ತಾ ತಾನಂ ಕುಮಾರಸ್ವಾಮಿ ಅವರು ನಿರಂತರವಾದ ಕ್ರಿಯಾಶೀಲ ಹಾಗೂ ಸೃಜನಶೀಲ ಸಾಹಿತಿಗಳಾಗಿದ್ದಾರೆ ಇಂತಹ ಇಳಿಯ ವಯಸ್ಸಿನಲ್ಲಿ சாகித்ய பிரீதி உத்தாப்டி என்பதற்கு அவரின் சாட்சியாக நிலத்தவை எந்த படிக்கிறேன் ரொம்ப சீரியு கைகிறது என்ன தீர்வு தம்பி அன குமாரஸ்வாமி நான் மேற்காக நான் பார்த்த மாதிரி விதார்த்தியாக காரணம் அவர் விதார்த்தியாக அவர் எடுக்கணும் ரீதில்ல இவத்தே பகர்ஷாயவாத நான் அவருடைய அவரு முடிவு ரீதியில் இருக்கிறது நீங்க எஸ் சார் என்னது பிரதோட்சா என்னோடய நான் நம்ம சாரி நான் தெரியுது தரவே இன்பாடி நான் கண்டிப்பே கொடுத்து பரீட்சை பண்ணி அனுப்பி போய் நான் அது ஆஜ ஆன நீங்கள் எப்படி நீ நான் நானே தியா நான் வயசு அவரைல முக்கிய ஆக நான் வியார்த்தியாகிர் நீ என்ன நிர்சை ஓகேவரையே நான் நான் சார்க்கு தரையேடி எப்படி ஆகும் நான் தாரத்திரே ஹயோக்கேன் அப்படி அவரு தான் ஆர்ஸ் அது நான் அது அஜாபுத்தாகவருக்கு அவரு உயர்ச்சி ஆகிறோம் நமக்கு அபாரவாத தவறையுடன் முக்கியத்துருத்தான் கேள்வி அல்ல அது வந்து மாதிரி இருக்கணும் அவரு எப்போ மூவத்தெண்டோ அப்படி ஜீவனோ சாஹிப்பில் ஒன்று அபவிய ஜீரனோத் சாஹிப்பு ಅಂತ ಪೂರ್ವ ಸ್ವಾಗತ ಅವರು ಎಲ್ಲೆಲ್ಲೋ ಸುತ್ತಿದ್ರು ಕಡೆ ಬಂದು ಆಗಲ್ಲ ಹುಟ್ಟಿದ್ದೆಲ್ಲ ಬೆಳೆದಿದ್ದ ವಿದ್ಯಾಭ್ಯಾಸ ಮಾಡಿದ್ದೆಲ್ಲ ಕಡೆ ನಡೆಸಿದ್ದೀವಿ ಆನೆ ಬಂದಿ ಆನೆಗಳಿಂದ ನಡೆಸಿದ್ದಾರೆ ಅಷ್ಟೆಲ್ಲ ಕಲ್ಲುಕೊಂಡು ನಿಂತು ಒಂದು ಸಾಧನೆ ಮಾಡಿದ್ದಾರೆ ಹಾಗಾಗಿ ಅವರೊಬ್ಬ ಸಾಧಕ ಮತ್ತು ಶಿಕ್ಷಣದ ಬಗ್ಗೆ ಅಪಾರವಾದಂತಹ ಆಸಕ್ತಿ ಇರ್ತಕ್ಕಂಥವರು ಶಿಕ್ಷಣ ಮತ್ತು ಸಾಹಿತ್ಯ ಎರಡ ಅವರ ಆಸಕ್ತಿ உபராயண வச்சன்கள் வச்சன புத்தக வந்தது அதர ஜோழ மஹா நூறு மஹாசாசன்கள் அந்த சோதனை கட்டியில் தந்தி பிரபு சேவையர்சனில் உத்தேசி பிசிஸ் அனுப்பி கர்நாடக சோழன கன்னட சாசனே அந்த எல்லாம் ஆறு சாத்திரங்கள் அந்த கருத்திரி சரணிங் சாத்திரங்கள் சரவின் சாத்திரங்கள் கர்நாடக உதாரணம் இரண்டு சாத்திரம் உதவி சாத்தி கே சீனிவாசராயிர பாலைகாத் தமிழகாதனசிவ்ராய் சித்திரதூட்ட இத்திஹாசன் கொடுத்துரதுக்காக பரது அந்த கர்நாடகவர்களை இப்போதான சரவீ காந்திங்க ஆ சிபாரசி சேர்ந்தாங்க பல சந்தோஷகரவாகி என்ற நான் நல்லது கஷ்டி கஷ்டரவாத குமாரஸ்வாமியாக நத்தாக்காரங்க கலசம் அமெரிக்க இன்னொரு அவர பிராமணிகளை சந்தர்ப்பு சாமிக்கு பிராமணிக் ஹேத்த கொந்தைய கிருஷ்ணமூர்த்திய கொள்ளையன் செல்வம் அந்த காந்திரவு அது ஆகியோ நான் இது பண்ணி இன்னொரு திருப்பி கொடுத்தா ஹோது அந்த ఆరా మాత్రమే డిజిటల్ స్క్రీన్ జీవారాయి అంగనా ఉత్పత్న ఆ టేబుల్స్ ಹಿರಿಯ ಸಾಹಿತಿ ಹಾಗೂ ಬಿಎಂಸಿ ಪ್ರತಿಷ್ಠಾನದ ಅಧ್ಯಕ್ಷರಾದ ಡಾ ವೈರಮಂಗಲ ರಾಮೇಗೌಡ ಮಾತನಾಡುತ್ತಾ ತಾನಂದ ಕುಮಾರಸ್ವಾಮಿ ಅವರು ಕೇವಲ ಸಾಹಿತಿಗಳಷ್ಟೇ ಅಲ್ಲ ಕನ್ನಡ ಹೋರಾಟಗಾರರು ಶಿಕ್ಷಣ ಸಂಸ್ಥೆ ಹಾಗೂ ಆರೋಗ್ಯ ಸಂಸ್ಥೆ ಕಟ್ಟಿ ಕ್ಷೇತ್ರಕ್ಕೆ ಕೊಡುಗೆ ನೀಡಿದ್ದಾರೆ ಇದರ ಜೊತೆ ಜೊತೆಗೆ ಕನ್ನಡ ಸಾರಸ್ವತ ಲೋಕಕ್ಕೆ ಅನನ್ಯ ಕೊಡುಗೆ ನೀಡಿದ್ದಾರೆ ಇನ್ನು ಮುಂದೆಯೂ ಅವರಿಂದ ಮೂಲ್ಯ ಕೃತಿಗಳು ಹೊರಬರಲಿ ಎಂಬುದಾಗಿ ಶುಭ ಹಾರೈಸಿದರು மாத நம்மளுக்கு எண்பத்தூரு வச்சு வர்ஷ விசாரவாக அத்தியன மாதிரி சோபன மாதி சிந்தனை மாதிரி எம்பத்தோ பிண்டவாக இருந்து ஆறு பிஸ்டர் நூறு சாகிதோ கிஷன் மூலம் நான் சமாத முந்தை கன்னட சாரஸ்வத்த முன் இப்போ நிறுவனம் முன்னுதான் தரிமை ஆசைக்கு அதில் தரக்காக என்ன குத்தில அவர மகிஷை இன்னொரு கிதி போய் என்ற வரும் அந்த நான் ஆசு அவரிங்க தம்பி வந்து ஆறு கிஷுகள் இது கன்னட சாரஸ்வோத்தே தானின் குமாரஸ்வாமிய கொடுத்தா இன்று அசாரணாகி வபிள மத்த அந்த நான் ஹாவசோம் யாக்க அசாணு அந்த ஆய ஊட்டி இத்திவாசி கேரள இத்திச கர்நாடக பாகித தன் ஆயுத சந்தர் கலவில நெனப்பு கர்நாடகத்தில் விட்டு வந்த கேரள வந்து விடுபடிக்கு சம்பந்தப்பட்ட பத்தார வர்ஷன மத்திய எழுது வர்ஷ டாக்டர் பிரமணசெல்லி அவர மார்க்கு மதிராஸ் விஷ்வாலயத்தின் பி எச் டி கைப்பார்த்து ஹீக்கு ஆறு ஐதிஹாசிக வசுவன ஏழு முருகேந்த கிதி ஒன்பத்து தின அவதியே அறிவு சாதி முன்னிருந்தே நான் அந்த கொண்டிருந்த சமூக கலசாத பரபு ரமச்சிர கௌரி கூட நீ விஷயம் நான் லேக்கில் பிரஸ்தாப்பமாரியே நம்ம பாண்டவிய விபுராக பாண்டவிய நலவத்தொருந்து வர்ஷி சாயிரத்தொம்பைநூர எண்பத்திர சந்தர்ப்பின ஜானபடி ஜானபடி விஷ்வோஷ கலசல் நான் இந்த கனி குமாரஸ்வாமியும் இங்கே பெங்களூரின கன்னட சாகித்ய பரிஷத்தின் அட்சராக பெங்களூரு ஜெனா கன்ன சாஹித் பரிஷத்தின அட்சராக ஆ கன்ன பரிஷத்தின சாகித்ய பரிஷத்தின அட்சராக அவர ஆனால் நடைசென்னு கார்கம இந்த நலவத்தெண்டு வருஷதும் கூட கழக திங்களே நடித்தேன் அனுபவ அத்புத்தவாக நம்ம கண்ணினே தூக்கம் இருக்கிறது மற்ற கிணியிருந்தது சந்த மீள ரீதியில் ஆணையத்தில் அற்புதவாத ஆதர்ஷாயவாத முன்ன யாரு ஜெல்லாம் சாஹித் சம்மேளன முடிவு ஆ சாகித் சம்மேனும் மேல் தாக்க ஆதர்ஷாயமாக இருக்க ஒரு சம்மேளன அப்படி விதி இன்ஜினியர் எல்லோரும் சித்தூரின நிறைவிட்டேதையை விஷால வாய்ப்பாள் சபாங்கே எங்கள் ஜெல்லைய அகலம் வந்து ஜனப்பதாவது கருசி இடையே திசர் ஏற்படுத்தி நெல்வந்து ஆ சந்தர் நேரத்தில் அவர் அம்பாடிய சுவரசம் கொண்டது ஆ அம்பாடி சுவரணி வந்து லேக்கம் தவிர தருவா லேக்க

ಚೋಳರ ಸಾಮ್ರಾಜ್ಯದ ಏಳು ಬೀಳು ಶಿಲ್ಪಕಲೆ ಶಿಲ್ಪಕಲೆಗಳ ಕೊಡುಗೆಯನ್ನು ಚಿತ್ರಿಸುವುದರ ಜೊತೆಗೆ ಅವರ ಜೀವನ ಶೈಲಿ ರಂಜಕತೆ ವಿವರಿಸುತ್ತಾ ಅಲ್ಲಲ್ಲಿ ಪ್ರೀತಿ ಪ್ರೇಮ ಹಾಗೂ ಕೃಯ ಪ್ರಸಂಗವನ್ನು ಓದುಗರಿಗೆ ಬೇಸರವಾಗದಂತೆ ಓದಿಸಿಕೊಂಡು ಹೋಗುತ್ತವೆ ಎಂದರು ದಕ್ಷಿಣ ಭಾರತದಲ್ಲಿ ಕ್ರಿಸ್ತ ಒಂಬೈನೂರ ನೂರ ಹದಿನಾರರ ಅವಧಿಯಲ್ಲಿ ಚೋಳಕುಲದಲ್ಲಿ ನಡೆಯುವ ರಾಜಕೀಯ ಕಿತೂರಿ ಸಂಚು ಒಳಸಂಚುಗಳಿಗೆ ಸಂಬಂಧಿಸಿದ ನೂರಾರು ಘಟನೆಗಳನ್ನು ಯಥಾವತ್ತಾಗಿ ಕಣ್ಣಿಗೆ ಕಟ್ಟುವಂತೆ ಮನಸ್ಸಿಗೆ ಮುಟ್ಟುವಂತೆ ಐತಿಹಾಸಿಕವಾಗಿ ಹೇಳಿದ ಕಥೆಗಳ ಸರಮಾಲೆಯೇ ಮೇಲ್ಕಂಡ ಕಾದಂಬರಿಗಳ ಸಾರಾಂಶವಾಗಿವೆ ಮಹಾರಾಣಿ ಸಂವೇನಾ ಯುವರಾಣಿಯವರಾದ ಕುಂದದೇವಿ ಮಾನತಿ ಮಣಿಮೇಖಲೆಯವರ ಅಂತಹ ಕುಲದ ಕಿತಾಪತಿಗಳು ಪುಷ್ಪಾಂಜಲಿ ಮತ್ತು ಮಧುರಾಂತಕ ಉತ್ತಮ ಚೋಳನ ಅನುರಾಗ ಮಲ್ಲವರಾಯ ವಂದ್ಯದೇವನ ಸ್ವಾಮಿನಿಷ್ಠೆ ಜಗದೇಕ ಸುಂದರಿ ರಾಣಿ ನಂದಿನಿ ದೇವಿಯ ರೂಪಕ್ಕೆ ಮರುಳಾಗಿ ಪ್ರೇಮಿಸಲು ಹಾತೊರೆಯುವ ಪ್ರಧಾನಿ ಅನಿರುದ್ಧ ಪತ್ತೇದಾರ ಆಳ್ವಾರ್ ಕಡಿಯನ್ ಯುವರಾಜ ಆದಿತ್ಯ ಕರಿಕಾಲಜೋಳ ಸೇನಾಧಿಪತಿ ಪಾರ್ಥಿವೇಂದ್ರ ಪಲ್ಲವ ಸೇನಾನಿ ಕಂದಮಾರ മൊതലാ കാമപ്രേമി ഹിരിയ സേനാധിപതി മലയമാനു ശംഭൂരണ്യൂ കോശാധികാരി ഹിരിയ പളവട്ടുരായ തഞ്ചാവൂരു കോട്ടയ ദളപതി കിരിയ പളവട്ടുരായ സാമ്രാജ്യ പ്രേമ സുന്ദര ചോള അരുൺ മോഹിവർമ്മ രാജോള അവര ധീരോധാർത്ഥ നടവളികെ ചോളദൊരു ബലിദാന മന്ദാകിനിയലിദാന പാണ്ഡ്യകുല രവിദാസൻ പരമേശ്വരൻ സോമൻ സാമ്പവൻ യദുമരീകാര രേവദാസ കിരമാവൻ ദേവരാളൻ രാക്കമാൾ മൊതലാ വഞ്ചനയെ ಮುಂತಾದ ಮೈನವರಿಳಿಸುವ ಸನ್ನಿವೇಶಗಳನ್ನೊಳಗೊಂಡ ರೋಚಕ ಕಥಾಸರಣಿ ಶಂಭುವರಣ್ಯರ ಅರಮನೆಗೆ ಬೆಂಕಿ ಸೋಂಕಿ ಧಗಧಗನೆ ಓಡಿದು ಹೋದ ಹೃದಯ ವಿದ್ರಾವಕ ಘಟನೆ ಸಮುದ್ರದ ನಡುವೆ ಯುದ್ಧದ ಹಡಗಿಗೆ ಬೆಂಕಿ ಬಿದ್ದು ವಂದ್ಯದೇವನು ಸಾವು ಬದುಕಿನ ಹೋರಾಟದಲ್ಲದಾಗ ಗೆಳೆಯನನ್ನು ಪಾರು ಮಾಡಿದ ಪೊನ್ನ ಸಾಹಸಗಾಥೆಯನ್ನು ಓದಿ ಸಂತಸ ಪಡಿ ಎಂಬುದಾಗಿ ಕೃತಿಕಾರರಾದ ಸಾಹಿತಿ ಡಾಕ್ಟರ್ ತಾನಂ ಕುಮಾರಸ್ವಾಮಿ ತಿಳಿಸಿದರು ಮುದ್ರಿತ ಪುಟಗಳ ಆರು ಸಂಪುಟಗಳ ಮೋಳ ರಾಜಮನೆತನದ ಸುಂದರ ಕಾವ್ಯವನ್ನು ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಷೋಳಜನಾಮದ ಕಥೆ ವ್ಯಥೆಯನ್ನೊಳಗೊಂಡಂತೆ ಡಾಕ್ಟರ್ ತಾನಂ ಕುಮಾರಸ್ವಾಮಿ ಅವರು ಗದ್ಯ ರೂಪದಲ್ಲಿ ಪ್ರಸ್ತುತಪಡಿಸಿದ್ದಾರೆ ಇಂತಹ ಸರಳ ಸುಂದರ ಭಾಷೆಯಿಂದ ಕಂಗೊಳಿಸಿ ದೇವರುಗಳ ಮನಸೂರೆಗೊಳ್ಳುವ ಅಪೂರ್ವ ಕಲಾಕೃತಿಗಳನ್ನು ಸಾಹಿತ್ಯ ಆಸಕ್ತರು ಪುಸ್ತಕಗಳನ್ನು ಕೊಂಡು ಓದಿ ಇತರಿಗೂ ಓದಿಸಿ ಆನಂದಿಸಿರಿ ಇಂತೆ ನಿಮ್ಮ ಸಾಹಿತ್ಯ ಪ್ರೇಮಿ ಹಾಗೂ ಸಹೃದಯಿ ಜೇನುಗೂಡು ಮಹೇಶ್ ಹೋಗಿನಹಳ್ಳಿ ವಿನಂತಿಸಿಕೊಂಡಿದ್ದಾರೆ